Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியலக்ஷ்மி செல்விக்கும் செல்வி பையன் ஆகாஷ்க்கும் சப்போர்ட் பண்ணி பேச இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத ஈஸ்வரி இங்கே பாக்கியாவை ரொம்ப ஏளனமாக அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. என் பையன் கோபிக்கு இந்த பாக்கியாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே கூடாது. என் வீட்டுக்காரர் என் பேச்சை கேட்காம இந்த பாக்கியாவை கல்யாணம் பண்ணி வைக்க வசதி வாய்ப்பும் இல்லை, எந்த தகுதியும் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்த இந்த பாக்கியா கொஞ்சம் கூட நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்காம தகுதி இல்லாமல் இருக்கிற அந்த செல்வி குடும்பத்தை பற்றியே யோசிச்சுட்டு தான் ஃப்ரெண்டு செல்வி தான் முக்கியம்னு பேசுகிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியாவுக்காக தான் சப்போர்ட் பண்ணி ஆகாஷை வெளுத்து வாங்கினாரு என் வீட்டுக்காரரு. நீங்கள் என்ன ஆண்டி இப்படி உங்கள் பையன் செழியன் செஞ்சது தப்புன்னு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி இப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு செழியனுக்கு சப்போர்ட் பண்ணி ஜெனி கேட்கறதுனால பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க பாக்கியா. பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே செஞ்ச தப்பெல்லாம் இந்த கோபி, ஆனால் இவங்க எல்லாரும் ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரில கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கோவமாக இருக்காங்க. அந்த சமயம் ஈஸ்வரி, என்ன பாக்கியா இதெல்லாம் உனக்கு தேவையா? நீ பாட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டும் வேண்டாம் எந்த வேலையும் வேண்டான்னு வீட்டில் உன் பசங்களை கவனிச்சிருந்தா இப்படிப்பட்ட பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் உனக்கு தான் நாங்கள் யாரும் முக்கியம் இல்லையே, அதனால தானே ரெஸ்டாரண்ட்டில் போய் உன் வேலையை மட்டும் பார்த்துட்ருக்க அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி வீட்டில் இனியா செஞ்ச இந்த தப்பால் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது. அதனால இனியா ரொம்ப கோவமா, போதும், யாரும் என் அம்மாவை தப்பாக பேசாதீங்க, என்னவோ என் அம்மா தப்பு பண்ண மாதிரி என் அம்மாவை கேள்வி கேட்குறீங்களே பாட்டி, தப்பு செஞ்சதெல்லாம் நான் தான், இனி அப்படிப்பட்ட தப்பை செய்யவே மாட்டேன்னு மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாவும் எதுக்காக தேவையில்லாமல் ஆகாஷை வெளுத்து வாங்கிட்டு இப்படி அவங்க குடும்பத்துலேயும் பிரச்சனை செய்கிறீங்க? அப்பா என் ஃபோனை கூட நீங்கள் வச்சுக்கோங்க, நான் காலேஜுக்கு போகலனாலும் பரவாயில்ல, ஆனால் இப்படியே நீங்கள் பிரச்சனை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்க பிடிக்கவே இல்லைன்னு பேசாமல் வீட்டை விட்டே வெளியில் போயிடலாமான்னு தோணுது அப்படின்னு இங்கே பாக்கியா கிட்ட இனியா சொல்லி அழுகுறாங்க. இங்கே பாக்கியாவும் ஆறுதலாக இனியா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, ஏதோ படிக்கும்போது இப்படி ஒரு தப்பு செஞ்சுட்ட, உன் அப்பாவுக்கு தான் எப்படி புரிய வைக்கணும்னு தெரியல, உன் பாட்டி எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பா செய்கிறதையே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்களே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே செல்வி பையன் ஆகாஷை வீடு தேடி போய் அங்கே செழியன் வெளுத்து வாங்கும்போது அங்கே இருந்தவங்க அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் இங்கே நடந்த விஷயத்த ஆதாரமாக எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க ஃபோனில் வீடியோ ஆதாரமாக இது எல்லாமே இருக்க போயிட்டு செல்விக்கு கூட தெரியாமல் இனி ஆகாஷ்க்கும் செல்விக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா இங்கே வீட்டுக்கு வந்து பிரச்சனை செஞ்ச அந்த கோபியமும் கோபி பையனையும் சும்மா விடக்கூடாதுன்னு அங்கே போய் அங்கே போலீஸ்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அங்கே போலீஸும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க தெளிவாக நடந்ததை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாரம் இருந்ததுனால கோபியவும் செழியனையும் வசமாக மாட்டி விட்டுறாங்க. அந்த கோபி சொல்லி செழியன் வந்து இப்படியெல்லாம் செஞ்சிட்டாரு, அந்த பையன் படிக்கிற பையன், சின்ன பையனை கூட பார்க்காம இப்படிலாம் செஞ்சுட்டாங்க சார், அவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, தகுதி பார்த்து இப்படி தகுதியே இல்லாத வீட்டில் நீ வந்து என் பொண்ணுக்கிட்ட பேசுனியான்னு சொல்லி சொல்லி அந்த பையனை வெளுத்து வாங்கிட்டாங்க சார். செல்வி ரொம்பவே வந்து நல்லவங்க, அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாதுன்னு தான் பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால என்ன செய்யனே தெரியாமல் இருக்காங்க, அதனால நீங்கள் தான் சார் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு போலீஸ்கிட்ட வசமாக செழியனை மாட்டி விட்டுறாங்க.
இன்னொரு பக்கம் இங்கே ஈஸ்வரி ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, பாத்தியா கோபி, அந்த பாக்கியா பேசும்போதெல்லாம் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் செல்வி கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்கள் நிலைமை என்னாகும் தெரியுமான்னு உன்கிட்டையும் என் பேரன் செழியன்கிட்டையும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்குறா. என்ன போலீஸ் வருவாங்கன்னு சொன்னால் நம்மெல்லாம் பயந்துருவோமா என்ன? யார் வந்தாலும் நமக்கு என்ன கவலை? ஏன் கோபி அதெல்லாம் நீ சமாளிச்சிருவு தானே அப்படின்னு சொல்ல, அம்மா நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படக்கூடாதுமா. அந்த செல்வி மட்டும் இல்லை, செல்வியே போலீஸை கூட்டிகிட்டு வந்தாலும் என் பையனை யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுமா. என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் வெறும் ரெஸ்டாரண்ட் வச்சு தான் நடத்துகிறேன். ஆனால் எனக்கு நிறைய பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் தெரியும். இந்த பாக்கியா சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் இனி எந்த பிரச்சனையும் நடக்காது. போலீஸ் வந்தாலும் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாதுமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இங்கே கோபி பேசிகிட்டு இருக்க ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதானே பார்த்தேன், இந்த பாக்கியா வேணும்னே இந்த செல்விக்கு சப்போ சப்போர்ட் பண்ணி எவ்வளோ திமிரா பேசுகிறா பாரு அப்படின்னு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே போலீஸ் ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு ஒரு பக்கம் ஈஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. எப்பயுமே அந்த ராதிகா தான், ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் தான் பிரச்சனை செய்ய போலீஸை கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ எதுக்காக இந்த போலீஸ் வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்க்க உடனே கோபியும், என்ன சார் யார் வேணும், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் உங்கள் பையன் செழியன் எங்க, அவரை பார்க்கணும், அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே செழியனும் ஜெனியும் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் சார் என்ன சார் ஆச்சுன்னு சொல்லும்போது, ஆமாம் அந்த ஆகாஷ்ன்ற பையனை வெளுத்து வாங்கினது இந்த செழியன் தானே, செல்வியோட வீட்டில் போய் பிரச்சனை செஞ்சது இவர் தானே அப்படின்னு கேட்க உடனே பாக்கியா சார் ஆமாம் சார் ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டான், அதுக்காக இப்போ செல்வியா சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு கேட்க, செல்வியெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஆதாரத்தை காமிச்சு இப்படி நடந்த விஷயத்த சொல்லி எங்ககிட்ட வந்து இந்த செழியன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னதான் தப்பு நடந்தாலும் பிரச்சனைன்னு வந்தால் நீங்கள் எங்களை தேடி வந்திருக்கணும், நாங்கள் அதுக்கு என்ன செய்யணும்னு செஞ்சுருப்போம். ஆனால் நீங்கள் என்னடானா அங்கே போய் அந்த பையனை வெளுத்து வாங்கி இப்போ அந்த பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கானே, அவன் நிலைமையை பற்றி யோசிச்சு பார்த்தீங்களா? இதே உங்கள் வீட்டில் இப்படி நடந்திருந்தா வேற யாரும் வந்து பிரச்சனை செஞ்சுருந்தா சும்மா விட்டுருப்பீங்களா என்ன? உங்களுக்கு என்ன சார் உரிமை இருக்குது இப்படியெல்லாம் செய்கிறதுக்கு அப்படின்னு செழியனை கேள்வி கேட்க செழியன் பயந்து போய் நிற்கிறாரு. உடனே ஈஸ்வரியும், கோபி நீ தான் சொன்னியே போலீஸ் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு, இப்போ பாரு வேணும்னே போலீஸ் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கா அந்த செல்வி. இந்த செல்விக்கு தானே பாக்கியா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா, வீடு தேடி போலீஸ் வந்திருக்காங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான், இந்த பாக்கியாவை முதல்ல சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது செய் கோபி, இல்லைன்னா செழியனை கூட்டிகிட்டு போயிட போறாங்க அப்படின்னு சொல்ல, அம்மா நான் தான் இருக்கேன்ல, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, என் பையனை நான் பார்த்துப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சார் அந்த ஆகாஷ்க்கு சப்போர்ட் பண்ணி என் பையன் செழியனை தேடி வந்திருக்கீங்களே, அந்த ஆகாஷ் என்ன செஞ்சான்னு அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட விசாரிக்க வேண்டியதானே, அவன் என் ப என் பொண்ணை விரும்புகிறேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிட்டான் சார், தேவையில்லாமல் என் பொண்ணோட மனசை மாற்றி அவன் தான் சார் முதல்ல பிரச்சனையை ஆரம்பிச்சான். வேணும்னே செல்வி என் வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திட்டம் போட்டு இப்படி ஒன்று செஞ்சு எங்கள் எல்லாரையும் அவமானப்படுத்திட்டா. அந்த கோவத்தில் தான் சார் என் பையன் போய் அவனை வெளுத்து வாங்கிட்டான், இதில் என்ன சார் தப்பு இருக்குன்னு கேட்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஏதோ தப்பு செய்யாத மாதிரி பேசுகிறீங்க. உங்கள் பையனே அப்படி செஞ்சிருந்தாலும் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணுமே தவிர்த்து உங்கள் பையன் செஞ்சதை தப்பு இல்லைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிற அப்பாவை இப்போ தான் நான் பார்க்குறேன். முதல்ல நீங்கள் வாங்க, நாங்கள் உங்ககிட்ட பொறுமையாக பேசினா உங்களுக்கும் புரியாது, உங்கள் பையன் செழியனுக்கும் புரியாது. அவருக்கு புரியிற மாதிரி எப்படி சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வெளுத்து வாங்கி பாக்கியா முன்னாடியே வந்த போலீஸுங்க செழியனை கூட்டிகிட்டு போக உடனே ஈஸ்வரி அழுதுகிட்டே, என்ன கோபி பார்த்துட்டு இருக்க? போலீஸ் வந்தால் நான் சமாளிச்சிருவேன், என் பையனை நான் பார்த்துப்பேன், எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறமான்னு சொன்னியே, இப்போ போலீஸ் இங்கே செழியனை வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போகிறாங்களே, நீ பார்த்துட்டு அமைதியாக இருக்கியப்பா அப்படின்னு சொல்ல, என்னம்மா செய்யறது, தப்பு செஞ்சது அந்த ஆகாஷ், அந்த செல்வியாலையும் ஆகாஷாலையும் நம்ம அவமானப்பட்டது பத்தாதுன்னு இப்போ போலீஸ் வேற வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க என் பையனை, என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லி கோபி பின்னாடியே கிளம்ப உடனே ஈஸ்வரியும் இங்கே பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா உன் பையனோட நிலைமை என்னன்னு, நீ வேணும்னே திட்டம் போட்டு நீ தான் போலீஸை வர வச்சிருப்பேன்னு நினைக்கிற, உனக்கு அந்த செல்வி குடும்பம் தானே முக்கியம், நம்ம குடும்பம் எப்படி அவமானப்பட்டா உனக்கு என்ன, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே பாக்கியா, இப்போ பாரு உன் பையனை போலீஸ் கூட்டிகிட்டு போக எல்லாரும் பார்க்குறாங்க, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா? வேலை பார்க்க வந்த செல்வியை அவ இடத்துல வச்சிருந்தா இப்படிப்பட்ட பிரச்சனை வந்திருக்காது. செல்வியை உன் உன்னுடைய அக்கா மாதிரி பார்த்துக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் ஒரு ஆளாக நினச்சி நல்லா அவளுக்கு சம்பளம் கொடுத்த, நல்ல சாப்பாடெல்லாம் ஆக்கி கொடுத்த, அதனால தான் இப்படி ஒரு நிலமை நம்ம குடும்பத்துக்கு. இனியா உன்னெல்லாம் சும்மா விட்டுருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பாக்கியாவையும் இனியாவையும் மாற்றி மாற்றி கோவத்தில் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே ஜெனியும், என்ன ஆண்டி இது, வீட்டில் செழியனை நீங்கள் திட்டினீங்க, இப்போ என்னடானா போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்களே, ஏதாவது செய்யுங்க ஆண்டி அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்ல உடனே பாக்கியாவும், ஏன் ஜெனி நீ தான் செழியன் தப்பு பண்ணலைன்னு சப்போர்ட் பண்ணி பேசுனியே, இப்போ போலீஸ் வந்து பேசும்போதாவது தெரிஞ்சுதா செழியன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு? என்னதான் ஆகாஷ் தப்பு பண்ணியிருந்தாலும் அவன் நம்ம வீட்டு பையன் இல்லை, அவனை திருத்துறதுக்கு அவனை திருத்த செல்வி இங்கே வந்து ஆகாஷோட அப்பான்னு அவங்க குடும்பம் இருக்கும்போது இவன் யார் முதல்ல அவனை போய் வெளுத்து வாங்குறதுக்கும் இங்கே வந்து செஞ்ச தப்புக்காக அவனை இப்படி செஞ்சதுக்கும், அவன் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அதனால தான் கம்ப்ளைண்ட் ஒன்றும் செல்வி கொடுக்கல, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க உன் இந்த செழியன் செஞ்சதை பார்த்தவங்க தான் கொடுத்துருக்காங்க, இதில் நான் என்ன செய்ய முடியும்? அதான் கோபி போயிருக்காருல, முடிஞ்சா செழியனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரட்டும், நான் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு கோவமாக பேசிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும், பாத்தியா ஜெனி, எப்பயுமே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவியே, இப்போ செழியனோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நடந்ததெல்லாம் சொல்லி காமிச்சிட்டு இருக்கா. பாக்கியா, என் பேரனுக்கும் என் பேரன் செழியனுக்கும் கோபிக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தது நான் பார்த்துட்டு உன்னை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு இங்கே வந்து ஈஸ்வரியும் அங்கே வெளியில் கிளம்பி போகிறாங்க. இங்கே உடனே பாக்கியா என்ன செய்யனே தெரியாமல் இந்த விஷயத்த செல்விக்கிட்ட சொல்லணும், அப்போ தான் செழியனுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்க செல்வியை பார்க்க போகிறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்ல உடனே பாக்கியா அழுதுகிட்டே, அக்கா எனக்கு உண்மையாகவே செழியன் தம்பி மேலே ரொம்ப கோவம்தான், என்னை அக்கான்னு கூப்பிட்டு நான் என் கையால் அவங்க சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க, இருந்தாலும் தப்புன்னு வரும்போது ஏதோ ஆகாஷ் மேலே தப்பு இருக்குன்னு இப்படி வெளுத்து வாங்கி என் பையனை ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சுட்டாங்களேன்ற கோவம் இருந்தது. ஆனால் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலக்கா, மற்றவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் என்னக்கா செய்ய முடியும், என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்ல, இல்லை செல்வி, உனக்கு கோவம் வர்றது நியாயம்தான், ஆனால் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு எனக்கு தெரியும். நீ வந்தால் மட்டும்தான் செழியனை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியும். நீ தான் செல்வி உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி செல்வியை இங்கே மறுபடியும் இங்கே பாக்கியா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போலீஸ்கிட்ட பாக்கியா செல்வியை கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, சார் ஆகாஷோட அம்மா இந்த செல்வி தான் சார், இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அப்புறம் ஏன் சார் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்க, பிரச்சனை தானாக வரலம்மா, உங்கள் பையன் செழியன் ஒன்றும் சாதாரண வேலை செய்யலை. இப்போ இவர் இப்படி வெளுத்து வாங்க அந்த ஆகாஷ்க்கு ஏதாவது ஆயிருந்தா யார் பதில் சொல்கிறது? இந்த கோபியா இல்லை செழியனா? யார் பதில் சொல்லியிருப்பா? யாரும் சொல்ல முடியாதுல்ல. அதனால தான் செஞ்சு தப்பை புரிய வைக்கணும்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். மறுபடியும் மறுபடியும் தப்பு செய்யாத மாதிரியே பேசுறதுனால தான் உங்கள் பையனை வெளுத்து வாங்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இப்போ வெளியில் விட முடியாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே செல்வியும், வேண்டாம் சார், என் பையனோட நிலைமை வேற யாருக்கும் வர வேண்டாம். இத்தனை நாள் பாக்கியாக்கா வீட்டில் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க எனக்கு என் குடும்பத்துக்கே ஒரு நல்ல வேலையும் கொடுத்து சம்பளத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்க நானும் என் பையனும் காரணமாக இருக்க விரும்பவே இல்லை. அவங்க பேசின மாதிரியோ அவங்க நடந்துக்கிட்ட மாதிரியோ நான் நடந்துக்க கூடாதுல்ல சார் அப்படின்னு சொல்லி கேள்வி சொல்லிட்டு இருக்காங்க செல்வி. இங்கே செல்வி வீட்டு பக்கத்தில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து செல்விக்கு சப்போர்ட் பண்ணி நடந்த எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. சார் செல்வி ரொம்ப பாவம் சார், பாக்கியாக்கா வீட்டில் ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலேயே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கோபியும் இந்த செழியனும் வந்து தேவையில்லாமல் ஆகாஷ் தப்பு செஞ்சதுக்கு செல்விக்கிட்ட சொல்லாமல் வெளுத்து வாங்கி உங்கள் தகுதி என்ன எங்கள் தகுதி என்னன்னு சொல்லி பண திமிரில் என்ன செஞ்சாலும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு இப்படி எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கினாங்க சார். நாங்களும் எவ்வளவோ சொல்லி புரிய வச்சோம், எங்களுக்கும் கொஞ்சம் கூட மதிப்பு தராமல் அவமானப்படுத்தி பேசுனாங்க சார். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, பணம் இருந்தால் என்ன வேணா செய்யலாம்னு நினைக்கிறாங்க. கஷ்டப்பட்டு கம்மியாக சம்பாதிக்கிற எங்களை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னா இவங்களை எப்படி சார் நாங்கள் விடுறது? செல்வி நீ சும்மா இரு, உன் பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டானோ அதே மாதிரி இந்த செழியனுக்கும் பிரச்சனைனா என்ன, அடுத்தவங்க வெளுத்து வாங்கினா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரிய வேண்டாமா? உன் பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான்ல, அந்த நிலைமை இந்த செழியனுக்கும் வந்தாதான் இந்த கோபிக்கு புரியும். செஞ்சது தப்பு செஞ்ச தப்பு என்னென்னு கொஞ்சம் புரிஞ்சாதான் நல்லா இருக்கும். அப்பதான் இந்த கோபியாலையும் இந்த பையன் செழியனாலையும் உங்கள் வீட்டில் இனி பிரச்சனை வராது. அதுக்காக தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் செல்வி, நீ கொஞ்சம் பொறுமையாரு நாங்கள் பேசிக்கிறோன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே செல்விக்கு சப்போர்ட் பண்ணி போலீஸ்கிட்ட கோபியை பற்றியும் செழியனை பற்றியும் சொல்ல, செழியன் செஞ்ச தப்புக்கு கோபி முன்னாடியே செழியனை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன நல்லா படிச்சிருக்கல்ல, அப்போ இப்படி செஞ்ச தப்புன்னு தெரியாது? உன் தங்கச்சியும் தானே இப்படி விரும்பியிருக்கா அந்த பையனை, அப்போ உன் தங்கச்சி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காளா? இல்லை இல்லை நல்லா தானே இருக்கா. உன் தங்கச்சியை திருத்த வழி இல்லை உனக்கு, அடுத்த வீட்டு பையனை இப்படி வெளுத்து வாங்குவியா? இனியாவது நீ செஞ்சது தப்புன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்லி போலீஸ் வெளுத்து வாங்குறாங்க. உடனே இங்கே செழியனும், அப்பா முடியலப்பா, என்னை விட சொல்லுங்கப்பா, நான் செஞ்சது தப்புன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அம்மா சொல்லும் போது கூட தெரியல, ஆனால் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி என்னால் தாங்க முடியலப்பா, என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்ல, அங்கே போலீஸும் இங்கே செல்விக்கிட்ட என்னம்மா சொல்கிறேன்னு கேட்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க செல்விக்கு சப்போர்ட் பண்ணி சொல்கிறாங்க, சார் தகுதி இல்லைன்னு சொல்லி இப்படி வெளுத்து வாங்கி இந்த செல்வி குடும்பத்தை அவமானப்படுத்தினாங்களே சார் எங்கள் முன்னாடி, அதே மாதிரி எங்கள் முன்னாடியே செல்விக்கிட்ட இந்த கோபியவும் இந்த செழியனையும் மன்னிப்பு கேட்க வைங்க சார். செல்வி நல்லா உழைச்சி சம்பாத்தியம் பண்ணி மூணு பிள்ளைங்களையும் பார்த்துக்கிறா. இதில் என்ன சார் தப்பு இருக்குது? என்ன சார் தகுதி இல்லை செல்விக்கு? தகுதியை பற்றி பேச முதல்ல இவங்களுக்கு என்ன சார் உரிமை இருக்குது? பையன் தப்பு செஞ்சால் அப்பா அதை திருத்தணும். நல்லா வெளுத்து வாங்கு, யார்கிட்ட வேணாலும் போய் பிரச்சனை செய்யணும்னு சொல்லி கொடுக்குற அப்பாலாம் ஒரு நல்ல அப்பாவா சார் அப்படின்னு கோபியை பார்த்து எல்லாரும் கேள்வி கேட்க இங்கே செல்வி பதில் பேசாமல் நிற்கிறாங்க. ஆமாம் கோபி சார், இவங்க எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, ஆனால் நான் பொறுமையாக தான் இருக்கேன். என் பையனுக்கு ஏதாவது ஆயிருந்தா நீங்கள் என்ன சார் பதில் சொல்லியிருப்பீங்க? இங்கே செழியனையும் உங்களையும் நான் எத்தனை வருஷமாக பார்க்குறேன். நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் இருந்தோம். நாங்கள் வேலை செஞ்சு தான் வந்தேன். ஆனாலும் நம்ம எல்லார் குடும் குடும்பத்தையே ஒன்றா தானே சார் பார்த்தேன். ஆனால் செழியன் தம்பி இப்படி செஞ்சதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப கூட உங்களுக்கு தான் சார் சப்போர்ட் பண்ணி பேசினேன். என் பையனோட நிலமை இங்கே செழியனுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சேன். இருந்தாலும் செழியன் திருந்த வேண்டாமா? செஞ்ச தப்பு புரிய வேண்டாமா சார்? என் பையனோட நிலமை உங்களுக்கு என்னென்னு தெரியுமா? ஹாஸ்பிட்டலில் சாப்பிட முடியாமல் எந்திரிக்க முடியாமல் ஆகாஷ் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவன் படித்து முன்னேறணும், பெரிய ஆளாகணும்னு நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நீங்களும் இந்த செழியனும் வந்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டீங்களே சார். கொஞ்சம் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்திருக்கலாம், என்கிட்ட பேசியிருக்கலாம். செஞ்ச தப்புன்னு இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசாமல் செழியனை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்ல அங்கே உள்ள போலீஸும், கோபி சார் நீங்கள் முதல்ல செல்விக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இந்த செழியனையும் மன்னிப்பு கேட்க வச்சுட்டு அப்புறமா உங்கள் பையன் செழியனை கூட்டிகிட்டு போங்க, இல்லைனா செழியனை நாங்கள் விட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயம் ஈஸ்வரியும் ஜெனியும் அங்கே வந்துடுறாங்க. செழியனோட நிலைமையை பார்த்து ஈஸ்வரி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என்ன கோபி என்னென்னவோ பேசுன, போலீஸ் வந்தாலும் செழியனை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு பேசுனியே, இப்போ செழியனை பாரு எந்திரிக்க முடியாமல் இருக்கான் என் பையன் அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஏமா உங்கள் பேரை மட்டும் எந்திரிக்க முடியலன்னா இப்படி வந்து கண் கலங்கி நிற்கிறீங்களே, அதே மாதிரி தானே ஆகாஷை பற்றியும் நீங்கள் யோசிச்சிருக்கணும். சின்ன பையன், படிக்கிற பையன், ஏதோ தெரியாமல் தப்பு செஞ்சுட்டான்னு மன்னிச்சு விடாமல் அவனை நல்லா வெளுத்து வாங்கினீங்க. எவ் அந்த குடும்பத்தை பற்றியே அவ்வளோ அவமானமாக பேசுனீங்களேம்மா, அவமானப்படுத்தி பேசுனீங்களே, இப்போ நீங்கள் செஞ்சது தப்புன்னு புரியுதா? செல்வி கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் மூணு பேரும் மன்னிப்பு கேட்டுட்டு உங்கள் பேரனை கூட்டிகிட்டு போங்க. இல்லைன்னா நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை கண்டிப்பாக வாபஸ் வாங்க போகிறதும் இல்லை, உங்கள் பேரனை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறதும் கிடையாது அப்படின்னு செல்வி மேலே உள்ள பாசத்தில் தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, பக்கத்து வீட்டில் உள்ளவங்கன்னு எல்லாருமே செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேச இங்கே வேற வழி இல்லாமல் கோபி செழியனோட நிலைமையை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, ஏன் கோபி அந்த பேச்சு பேசுனீங்க வீட்டில்? முடிஞ்சா உங்கள் பொண்ணு இனியாவை திருத்தி நல்லபடியாக படிக்க வைங்க, இல்லை அவளுக்கு நல்ல வேலை வாங்கி கொடுங்க, இல்லை முடியலையா கல்யாணம் பண்ணி வைங்க. அதை விட்டுட்டு ஆகாஷை இந்த நிலைமைக்கு ஆக்குனீங்கல்ல, அதுக்காக தான் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. பதில் பேசுங்க கோபி. நீங்கள் அத்தை பேச்சை கேட்டுக்கிட்டு என்னெல்லாம் பேசுனீங்க, ஏன் என்ன கூட தான் அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நான் பெருசாக நினைக்கல. ஆனால் செல்வி வீட்டில் உள்ளவங்கள பற்றி நீங்கள் பேசுனது தப்பு தான், நீங்கள் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. வேற வழி இல்லாமல் இங்கே ரொம்பவே கோவமாக ஈஸ்வரி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. சரியான நேரம் பார்த்து இந்த பாக்கியா எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தி அதுவும் இந்த செல்வி கிட்ட போய் கோபியை மன்னிப்பு கேட்க சொல்கிறாளே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. தகுதியே இல்லாத செல்வின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தான் உரிமை இல்லை. செல்வி நல்லபடியாக உழைச்சி தன் குடும்பத்தை பார்த்துக்கிறா, அதனால் அவளுக்கு எல்லா தகுதியும் இருக்கும். இன்னொரு முறை செல்வியை ஏதாவது என் முன்னாடி பேசுனீங்க அத்தை, உங்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் என்கிட்ட இருந்து கிடைக்காது பார்த்துக்கோங்க. அதனால எல்லாரும் செல்விக்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்ல கோபி ரொம்பவே அவமானப்பட்டு வேற வழி இல்லாமல் செல்விக்கிட்ட மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி நிற்கிறாரு. செல்வி, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோ. இருந்தாலும் ஆகாஷ் செஞ்சதுக்காக தான் இப்படி நான் செஞ்சுட்டேன். என் பையன் இப்போ வீட்டுக்கு வரணும், அதனால இவங்க கிட்டலாம் பேசி புரிய வை. நான் இனிமேல் உங்கள் வீட்டு பக்கமும் வரமாட்டோம், எங்களால் உனக்கும் உன் பையனுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஹாஸ்பிட்டல் செலவை கூட நானே எடுத்துக்கிறேன், எவ்வளோ பணம் செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. உடனே இங்கே ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. ஆமாம் செல்வி, எங்களை மன்னிச்சிரு, ஏன்னா நீ பெரிய ஆள் பத்தியா, எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஆள் நீ, உன்கிட்டலாம் நாங்கள் மன்னிப்பு கேட்குற நிலைமைக்கு இந்த பாக்கியா கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கா. பாக்கியா நீ வீட்டுக்கு வா, உனக்கு உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே போலீஸும் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்க, கூட்டிகிட்டு போங்க உங்கள் பேரனை அப்படின்னு ஈஸ்வரியை பார்த்து சொல்ல ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே இங்கே செழியனை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. பாக்கியா சொல்கிறாங்க, செல்வி நீ கவலைப்படாத, இனி கோபியாலையும் செழியனாலையும் ஏன் வேற யாராலையும் ஆகாஷ்க்கு எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக சீக்கிரமாக இங்கே ஆகாஷ் குணமாயி வீட்டுக்கு வந்துடுவான், நீ எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு போன உடனே ஈஸ்வரி பாக்கியாவை ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. பாத்தியா உன் பையனோட நிலைமைய பாரு, அவன் இப்போ எங்கேருந்து வரான்னு பாரு. ஆகாஷை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனதுக்கு இப்போ நாங்களும் செழியனை ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறோம். அப்படி ஒரு நிலைமை செழியனுக்கு வந்துருச்சு. இதெல்லாம் பார்க்கணும் தானே ஆசைப்பட்ட அப்படின்னு பாக்கியா கிட்ட கேட்க, நான் என்னத்தை தப்பு செஞ்சேன், என்ன கேள்வி கேட்குறீங்க? ஆகாஷ் வீட்டில் போய் பிரச்சனை செஞ்சது உங்கள் பையனும் உங்கள் பேரனும். அவங்கள நிற்க வச்சு நான் கேள்வி கேட்டேன், அவங்க தப்பே செய்யலைன்னு சொன்னீங்க. போலீஸ் சொன்னது இப்போவாது புரியுதா? யாரையும் ஏளனமாக பேசாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. என்னையும் செல்வியவும் என்னெல்லாம் பேசுனீங்க நீங்கள். இனி என்னையும் தேவையில்லாமல் பேசுனா நானும் உங்கள் மேலேயும் உங்கள் பையன் கோபி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். கோபி, இவ்வளவும் நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமாவும் இந்த வீட்டில் இருக்க உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? உங்களால் தான் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது. நீங்கள் இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போகணும். அப்படி இல்லைன்னா என்னை டிவோர்ஸ் பண்ண கோபி மறுபடியும் என் வீட்டிலையே தங்கி இருந்து எனக்கு பிரச்சனை செய்கிறாருன்னு நானும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அவமானப்பட்டு வெளியில் போகிறத விட நீங்களே வெளியில் போனால் அது உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லதுன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தால் பாக்கியா கிட்ட அசிங்கப்பட்டு நிற்க முடியாதுன்னு சொல்லி வேற வழி இல்லாமல் கோபி அங்கே செழியன் கிட்ட சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே எங்கள் வீட்டை விட்டு வெளியில் வராரு. இதை பார்த்த ஈஸ்வரியும், வேண்டாம் கோபி நீ போகாத, எங்கே தங்குவ, உனக்கு யார் சமைச்சு கொடுப்பா அப்படின்னு கேட்க, வேண்டாமா, என்னால் பிரச்சனை வருதுன்னு பாக்கியா சொல்லிட்டா. அது மட்டும் இல்லை, அங்கே போலீஸும் செழியனை வெளுத்து வாங்கிட்டாங்க. மறுபடியும் போலீஸ் எனக்காக இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுல்ல, அதுக்கு தாம்மா நான் கிளம்புறேன், நீங்கள் செழியனை பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வீட்டில் இருந்து அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறாரு கோபி. இப்பயாவது இந்த கோபி வீட்டை விட்டு வெளியில் போனாரே, அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கேயே தங்கியிருந்து என்னால் தாங்க முடியல, இனி இந்த கோபி இந்த வீட்டு பக்கம் வராமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க பாக்கியா. செல்வி மேலே உள்ள பாசத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் செல்விக்கும் ஆகாஷ்க்கும் சப்போர்ட் பண்ணி செஞ்ச தப்பை இங்கே கோபிக்கும் செழியனுக்கும் புரிய வைக்கிறதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால செழியனும் கோபியும் அவங்க செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவமானப்பட்டு இங்கே செல்வி கிட்ட ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டது சரிதான் அப்படின்னு பாக்கியாவும் நினைக்கிறாங்க. பாக்கியாவால் செல்வி முன்னாடி அவமானப்பட்டு மன்னிப்பு கேட்குற நிலைமை எனக்கு வந்துருச்சே, என் பையனும் கண் கலங்கிக்கிட்டே மன்னிப்பு கேட்டானே அந்த செல்வி கிட்ட, இதை விட வேற அவமானம் நம்மளுக்கு வேணுமா என்ன அப்படின்னு சொல்லி இதையே யோசிச்சுக்கிட்டு பாக்கியா மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க ஈஸ்வரி.